திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நிலையில் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அனைத்து கட்சிகளுக்கும் திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். அப்போதும் அந்த அழைப்பு திமுகவுக்கும் தான் என பதில் வர அதுவே கூட்டணிக்குள் பேசு பொருளாக இருந்தது. மேலும் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில் விரிசல் இருப்பதாகவும் விவாதங்கள் கிளம்ப தொடங்கின. அதற்கு அடுத்த சில நாட்களில் திருமாவளவன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்த வீடியோவும் பேசு பொருளானது. அந்த வீடியோவில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசியிருந்தார் திருமாவளவன். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருவாரூரில் பேசிய திருமாவளவன் கூட்டணியில் இருப்பதும் அதிலிருந்து வெளியேறுவதும் கட்சியின் சுதந்திரமான முடிவு. கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் சுதந்திரம் கூட்டணி தலைமை தாங்கும் பெரிய கட்சிகளுக்கும் உள்ளது என்றும் தற்போது திருமாவளவன் பேசியிருப்பது கவனம் பெற்றது. தேர்தல் அரசியல் வேறு, மது ஒழிப்புக்காக நான் எடுக்கும் அறைகூவல் வேறு என்றும் நான் மிக தெளிவாக சொன்னேன். நான் மிகவும் யதார்த்தமாகவே அதை கூறினேன். திமுகவும் தேர்தல் அறிக்கையில் மது விலக்கு பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் சொல்கிறது, விசிகவும் சொல்கிறது, இடதுசாரிகளும் சொல்கிறார்கள். அப்புறம் ஏன் மதுக்கடைகளை மூட முடியவில்லை? இந்த கேள்வியை எழுப்பிவிட்டு எல்லோரும் ஒன்றிணைந்து மது ஒழிப்பில் தேசிய கொள்கையை உருவாக்குவோம் என்று நான் சொன்னேன். அந்த தருணத்தில் தான் அதிமுகவும் மாநாட்டில் இணையலாம் என்றேன். அதில் எந்த காய் நகர்த்தலும் இல்லை. எனக்கு சமூக பொறுப்பு இருக்கிறது. மக்கள் அறக்கட்டளையை ஏற்று நான் மாநாடு நடத்துகிறேன். தேர்தல் கூட்டணியில் இருப்பதும் வெளியேறுவதும் ஒரு கட்சி சுதந்திரமான முடிவு. இதில் சூதாட்டம் எல்லாம் இல்லை. நம்முடைய கட்சியின் எதிர்காலத்தை நலனை கருத்தில் கொண்டு எடுக்கும் முடிவு சுதந்திரமானது. அதில் எவ்வித கட்டுப்பாடும் இல்லை. அதேபோல் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் பெரிய கட்சிக்கும் ஒரு கட்சியை கூட்டணியில் வைத்துக் கொள்ளவும் வேண்டாம் என சொல்லும் சுதந்திரமும் உரிமையும் இருக்கிறது. இதில் சூது சூழ்ச்சியெல்லாம் இல்லை என்றும் கூறியிருந்தார் திருமாவளவன். அதன் பிறகு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசிய திருமாவளவன் கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்தார். விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவில் இருந்த R S Bharathi, T K S Elangovan ஆகியோர் பங்கேற்பார்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் சொன்னதாகவும் கூறினார் திருமாவளவன். இந்த சூழ்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோவையில் பல இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். கோவை அவிநாசி சாலை தண்டு மாரியம்மன் கோயில் எதிரில் ஒட்டப்பட்டு உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி போஸ்டர்களால் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பிரமுகர் தனது முகநூல் பக்கத்திலும் எழுச்சி தமிழன் முதல் முதலில் அரசு பணியில் சேர்ந்தது கோவையில்தான். அரசியல் பயணத்தை தொடங்குவதற்காக அடிக்கல் வைத்தார். அரசியல் கட்சியாய் தேர்தல் அரசியலை புறக்கணித்து விடுதலை சிறுத்தை இயக்கத்தை தொடங்கினார். அந்த வகையில் கோவையில் முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற புதிய அத்தியாயத்தை முதன் முதலில் கோவையில் தொடங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு அனைத்து விடுதலை சிறுத்தை நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். கோவையில் விசிகவினர் ஒட்டியுள்ள போஸ்டர்கள் நிர்வாகிகளின் கருத்துக்களால் திமுக விசிக கூட்டணியில் புகைச்சல் ஏற்படுத்தியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக கூட்டணி பக்கம் படிப்படியாக சாய தொடங்கியிருக்கிறது என்ற கருத்துக்கள் உலா வருகின்றன. அதனை உறுதி செய்யும் வகையில் பொது இடங்களில் திருமாவளவன் அதிமுக நிர்வாகிகளிடம் நட்பு பாராட்டி வருகிறார். கள்ளக்குறிச்சியில் பேசிய எடப்பாடி பழனிசாமியும் விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு முறையான அழைப்பு வந்தால் அதிமுக பங்கேற்கும் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த விசிக துணை செயலாளர் வன்னியரசு, விசிக தலைவர் திருமாவளவன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பு குறித்த கேள்விக்கு இதுவரை இருவரின் சந்திப்பு குறித்து எந்தவித தகவலும் அளிக்கப்படவில்லை. விசிக மண்டல செயற்குழு கூட்டம் சேலத்தில் நடக்கிறது. இதற்காகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தலைவர் திருமாவளவன் சேலம் வந்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இபிஎஸ் உடனான சந்திப்பு இருந்தால் நிச்சயம் பத்திரிகையாளர்களுடன் தெரிவிக்கப்படும் என்றார். மேலும் விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் மகளிர் அணி தலைவர்களையும் மாநாட்டிற்கு அழைக்க திட்டமிட்டுள்ளது. கட்சி உயர்நிலை குழு ஆலோசனை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டு யாருக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்பது குறித்து தெரிவிக்கப்படும் என்று கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் புது கூட்டணி உருவானாலும் ஆச்சரியமில்லை. திமுக கூட்டணியில் உள்ள விசிக விரைவில் அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.